என்னோட பேபியோட வெயிட் வந்து என்ன இருந்துச்சுன்னு போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜங்க்ஸ் இல்லை அவுட் சைட் ஃபுட் இதெல்லாம் எக்ஸசைஸ் எந்தெந்த ஸ்டேஜ்ல என்னென்ன பண்ணீங்க, டேட் எப்போ கொடுத்தாங்க அண்ட் டெலிவரி எப்போ ஆச்சு.
இது பார்த்தீங்கன்னா pregnancy
அதாவது
அறிவேனம்மா.
Hi viewers, welcome back to CG Couple Vlogs. நான் உங்க துர்கா. ஸோ என்னோட pregnancy ஜேர்னியை தான் நம்ம சீரீஸ் ஆஃப் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கோம். இதோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கல அப்படின்னா மேலே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த எபிசோட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ pregnancy டவுட்டுக்கெல்லாம் ஆன்சர் பண்ற அளவுக்கு நான் என்ன பெரிய ஆளான்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இல்லைங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில விஷயங்கள், அதுக்காக நான் பண்ண கொஞ்சம் ரிசர்ச், அப்புறமா என்னோட டாக்டர் கிட்ட நான் கன்சல்ட் பண்ணேன் இல்லையா, அதோட டீட்டெயில்ஸை மட்டும் தான் நான் உங்ககிட்ட இங்க ஷேர் பண்றேன். ஸோ வாங்க நம்ம குவிக்கா ஒவ்வொரு கமெண்ட்ஸா படிச்சுட்டு அதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு வெப் சீரிஸாக பண்ணிட்டு இருக்கோம். அதோட லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் கெயின் டிப்ஸ் சொல்லுங்க சிஸ். என்னோட பேபியோட வெயிட் வந்து என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3.6 kgs. So இதுக்கு மெயின் ரீசன் நம்மளோட டயட் தான். என்னோட டயட் எப்படி இருந்துச்சுன்னா, மார்னிங் ஏஞ்சதுமே வந்து பாலும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வாக்கிங் போவேன். வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்ல வந்துட்டு மல்டி கிரெயின்ஸ்ல இடியாப்பம், புட்டு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன். அப்புறமா 11 o'clock ஒரு இளநீர் ஏதாவது குடிச்சிக்கிட்டு லஞ்சில் வந்து மெயினாக கீரை, வெஜிடபிள்ஸ், முட்டை, மீன் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் வந்துட்டு ஒரு 5 o'clock மாதிரி அவிச்ச பயிறு, ஸ்வீட் கார்ன், பட்டாணி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன். நைட்டு இட்லி ஆர் தோசை சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்குவேன். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜங்க்ஸ் இல்லை அவுட் சைட் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா பேபியோட வெயிட் கெயின் வந்து ஹெல்த்தியாக இருக்காதுங்கிற மாதிரி டாக்டரும் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக பேபி மூமெண்ட்ஸ் பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. பேபி மூமெண்ட்ஸ் வந்து டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்போ எவ்ரி மீல் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள பேபி மூமெண்ட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் எது சாப்பிட்டாலுமே வந்து கொஞ்ச நேரத்துல பேபி ரொம்பவே ஆக்டிவா இருந்தது தெரிஞ்சிச்சு. ஏதாவது லவுட் மியூசிக் கேட்டாலோ அந்த மாதிரி நான் ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலுமே எனக்கு பேபி மூமெண்ட்ஸ் நல்லாவே தெரிஞ்சிச்சு. இன்கேஸ் உங்களுக்கு பேபி மூமெண்ட்ஸ் தெரியல அப்படின்னா அதுக்கும் என்ன அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, வார்மா ஏதாவது கொஞ்சமா குடிச்சிட்டு வாக்கிங் எல்லாம் போங்க, அப்போ கூட பேபி மூமெண்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ தேர்ட் ட்ரைமஸ்டர்ல இருந்து பேபி மூமெண்ட்ஸ் வந்து நல்லா க்ளோஸாவே மானிட்டர் பண்ண சொல்லி சார்ட் கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை வந்து ரொம்ப நேரம் மூமெண்ட்ஸே இல்லை அப்படின்னா உடனே டாக்டர் ரீச் அவுட் பண்ணவும் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்த கமெண்ட் வந்து உங்க pregnancy எக்ஸசைஸ் எந்தெந்த ஸ்டேஜ்ல என்னென்ன பண்ணீங்க டீட்டெயிலாக சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர் அட்வைஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து என்னோட pregnancy கன்ஃபார்ம் ஆனப்பயே ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு 30 minutes a day வந்து வாக்கிங் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Either morning or night walking பண்ணுங்க, ஆனால் 30 minutes a day first trimester ஃபுல்லாக பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா செகண்ட் ட்ரைமஸ்டர்ல கொஞ்சம் அதை இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க. 1 hour வரையும் வாக்கிங் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தேர்ட் ட்ரைமஸ்டர் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா ஸ்கேன் எல்லாம் எடுத்து எல்லாமே நார்மல்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு எக்ஸசைஸை சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து டக் வாக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அண்ட் லாஸ்டா வந்து ஸ்குவாட் போட சொல்லியிருந்தாங்க. இப்போ இதோட கவுண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பட்டர்ஃப்ளை வந்து 100 கவுண்ட்ஸ் போட சொன்னாங்க. அது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வந்து டெய்லியும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா டக் வாக்கும் சேம் வந்து 100 கவுண்ட்ஸ் கிட்ட பண்ண சொன்னாங்க. அதுவுமே நல்லாவே போட்டேன். ஸ்குவாட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 30 பண்ணேன், 10 10 10 பண்ணேன். அதுக்கப்புறமா அதை 50ஆ இன்க்ரீஸ் பண்ணேன். டெலிவரி டைம்ல வந்து நாங்கள் 100 போட சொன்னாலும் உனக்கு போட முடியணுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்துச்சு. ஏன்னா ரொம்பவே மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு. என்னால வந்து மேக்சிமம் ஒரு நாளைக்கு 60 ஸ்குவாட்ஸ் வரையும் தான் போடவே முடிஞ்சிச்சு. அடுத்த கமெண்ட் வந்து எந்த எந்த மந்த்லலாம் செக்அப் போனீங்க? ஸோ என்னோட செக்அப் ரூட்டீன் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் செகண்ட் ட்ரைமஸ்டர் எல்லாமே வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் போற மாதிரி இருந்துச்சு. தேர்ட் ட்ரைமஸ்டர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் செக்அப் போயிட்டு இருந்தேன். அதோட லாஸ்ட் மந்த் வந்ததுக்கு அப்புறமா வீக்லி ஒன்ஸ் செக்அப் போனேன். நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து என்ன ஸ்கேன்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ட்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்துட்டு எது இம்பார்ட்டன்ட்னு சொல்ல தெரியல. ஆனால் நான் என்னென்ன ஸ்கேன்ஸ் எல்லாம் எடுத்தேன்னு உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் மந்த்லேயே வந்து எனக்கு ஏர்லி pregnancy ஸ்கேன் எடுத்துட்டாங்க. அது வந்து கரெக்டாக வந்து கரு ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா தேர்ட் மந்த்ல வந்து என்டி ஸ்கேன், ஃபிஃப்த் மந்த்ல வந்து அனாமலி ஸ்கேன், செவன்த் மந்த்ல வந்து க்ரோத் ஸ்கேன் எடுத்தாங்க. அடுத்ததா எயித் மந்த்ல வந்து க்ரோத் அண்ட் டாப்லர் இருந்துச்சு. இந்த க்ரோத் ஸ்கேன் வந்துட்டு மெயினாக நம்மளோட வாட்டர் கண்டென்ட் எல்லாம் செக் பண்றதுக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா நைன்த் மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு க்ரோத் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. அடுத்த கமெண்ட் வந்து இடிடி டேட் எப்போ கொடுத்தாங்க அண்ட் டெலிவரி எப்போ ஆச்சு, அதாவது எஸ்டிமேட்டட் டியூ டேட் தான் இவங்க கேட்குறாங்க. 40th week, அதாவது நவம்பர் 3 வந்து எனக்கு டியூ டேட் எஸ்டிமேட்டட் டேட்டா கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து அக்டோபர் 20, அதாவது 38 வீக்ஸ் முடிஞ்சதுமே டெலிவரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெயின் எப்படி சஸ்டெயின் ஆச்சு, பெயின் எப்படி மேனேஜ் பண்ணீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்னோட பெயின் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா காலைல 4 மணிக்கு என்னோட வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு. அரௌண்ட் 6 o'clock எல்லாம் எனக்கு பெயின் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஈவினிங் 5 o'clock வரையுமே எனக்கு வந்து நல்ல பெயின் இருந்துச்சு. அது எப்படி சஸ்டெயின் பண்ணேன் அப்படின்னா வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான். அது எனக்கு எப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு ஒரு கேண்டிலை நம்ம எப்படி ஊதி அணைப்போமோ பொறுமையா அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ளோ பண்ணி வெளியே விடணும்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு எப்பெல்லாம் கான்ட்ராக்ஷன் வந்துச்சோ நான் அப்போ எல்லாமே வந்து மெயினாக ப்ரீத் பண்ணிட்டு இருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா என்னோட சப்போர்ட் சிஸ்டம் 2 பேருமே லேபர் ரூம்ல இருந்தாங்க. அதனாலே என்னால் தாங்கிக்க முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து ஜெண்டர் கேலண்டர் ஒர்க் ஆச்சா ப்ளீஸ் சொல்லுங்க. எனக்கு அது கண்டிப்பா ஒர்க்கே ஆகலைங்க. நான் பார்த்த உடனே கேர்ளுன்னு தான் வந்துச்சு. ஆனா வந்து எங்களுக்கு பிறந்தது பாய் பேபி தான்.
நெக்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, how you manage pain after C section. So இதை பற்றி ஒரு தனி வீடியோவாகவே வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ஜேர்னின்னு நான் போடுறேன். அதில் இதை பற்றி நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு பேபி ஹாஸ்பிட்டல் பேக் பேக்கிங் பார்த்துட்டு அது எல்லாமே எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அது எல்லாமே வந்து நான் குரோம்பேட்டில் இருக்க சென்னை சில்க்ஸில் பேபிஸ்க்குன்னு தனி செக்ஷன் இருக்குது. எல்லா ஐட்டம்ஸுமே அங்கேயே நமக்கு கிடச்சிடும். அடுத்ததாக கமெண்ட் வந்து அக்கா ஆப்ரேஷன் செலவு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டிருக்காங்க. என்னோட ஆப்ரேஷன் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 1,60,000 ஆச்சு. அதில் 60,000 வந்து இன்சூரன்ஸ்லேயே கவர் ஆயிடுச்சு. பேலன்ஸ் 1 lakh தான் நாங்கள் பே பண்ணோம். அது போக வந்து pregnancyல வேறு என்னெல்லாம் செலவு இருக்குங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்துட்டு நம்ம சேனல் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். மேலே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். அடுத்த கமெண்ட் வந்து என்ன ஹாஸ்பிட்டல் சிஸ்ங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. என்னோட pregnancy கன்ஃபார்ம் ஆனதுல இருந்து இப்போ என்னோட பேபிக்குமே நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாக்கத்துல இருக்கிற குளோபல் ஹாஸ்பிட்டல்ல தான் காமிச்சிட்டு இருக்கேன். பேபிக்கு பேம்பஸ் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து என்னோட பேபிக்கு எப்பயுமே பேம்பஸ் யூஸ் பண்றது இல்லை. நைட்டு தூங்குறப்ப மட்டும்தான் யூஸ் பண்றேன். இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் அண்ட் டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸை நம்ம சேனல்ல நான் போஸ்ட் பண்றேன். ஓரளவுக்கு நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கேன். இது போக வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அதுக்கும் நான் இன்னொரு Q&A செஷன்ல கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். pregnancy சீரீஸ்ல அடுத்ததா வந்து போஸ்ட்மார்ட்டம் அப்புறமா பேபியை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஷேர் பண்ணிக்க போறோம். ஸோ CEG Couple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.